நமது தமிழ் டுவெண்டி ஃபோர் cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டுமா பொலிரோ சிங்கிள் ஓனர் கம்பெனி சர்வீஸில் எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன்.
கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்கு வண்டி, அதான் முக்கியமா ஹைலைட்டு. இந்த ஒரிஜினாலிட்டி கம்பெனி வரும்போது இருக்கக்கூடிய அந்த ஸ்டிக்கர், அந்த ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்கு. அந்த அறுபத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் ஓட்டிருக்காங்கன்னா அந்த அளவுக்கு பெர்ஃபெக்ட் கண்டிஷன்ல இருக்கு இல்லைன்னா?
கண்டிப்பாக வண்டி புது வண்டி எடுக்கிறவங்க அந்த வண்டி எடுக்கலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான வீடியோவில் நம்ம ஒரு தரமான அப்டேட் ரிவ்யூ எடுக்கிறதுக்காக தான் நம்ம ரவி அண்ணாட்ட வந்து வந்திருக்கோம். செம்மையான வண்டின்னு சொல்லலாம். இந்த வண்டியோட டீடைல் நம்ம சொல்றத விட ரவி அண்ணா வந்து இப்போ சொல்லுவாங்க. ரவி அண்ணா சொல்லுங்கண்ணா.
ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டுமா பொலிரோ சிங்கிள் ஓனர் கம்பெனி சர்வீஸில் எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன்.
கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்கு வண்டி, அதான் முக்கியமா ஹைலைட்டு.
கண்டிப்பாக கம்பெனி சர்வீஸை நீங்கள் செக் பண்ணிக்கலாம். நாலு டயருமே புது டயர் நம்ம தான் எடுத்து போட்டிருக்கோம்.
ஒரிஜினலா புது டயரா போட்டிருக்கு
வண்டி நல்லா குவாலிட்டியாக இருக்கும்.
வண்டி. சும்மா சொல்றீங்களா, வண்டியை நேர்ல வந்து பார்த்தாலும் உங்களுக்கு அப்படியே பல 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 பலன்னு தான் நிக்கி. பாடி அவுட்லைன்ல ஸ்கிராச்சஸ் டென்ட் எதுவுமே இல்லாம நல்லா சுத்தமா இருக்கு. இந்த வண்டியோட ஃபுல் டீடைல் பார்க்கறதுக்கு முன்னாடி ரவியண்ணா லொகேஷன் ஃபர்ஸ்ட் நான் சொல்லிடுறேன். தென்காசி மாவட்டம் தென்காசி திருநெல்வேலி போடி வழியில பாவூர் சத்திரத்துல பெருந்தலைவர் காமராஜர் தினசரி காய்கறி மார்க்கெட்டுக்கு கீழ்புறமா கிளப்பார் விளக்குன்னு சொல்லிடுறோம். அதுக்கு கீழ்புறமா தான் எங்க ஷாப் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. இப்போ இந்த வண்டியோட ஓவரால் எக்ஸ்டீரியர் லுக் பார்த்துட்டு இன்டீரியர் பார்த்துட்டு இன்டீரியர் அந்த யூசேஜ்லாம் எப்படி பண்ணியிருக்காங்கன்னு ஒரு வண்டியினுடைய பூட் ஸ்பேஸ்ல இருந்து உள்ள இன்டீரியர் பார்த்தா உங்களுக்கே வந்து தெரிஞ்சிடும். அந்த அளவுக்கு மெயின்டெனன்ஸ் ஆகி பக்காவா அந்த அறுபத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் ஓட்டிருக்காங்கன்னா அந்த அளவுக்கு பெர்ஃபெக்ட் கண்டிஷன்ல இருக்கு இல்லைன்னா?
கண்டிப்பாக வண்டி புது வண்டி எடுக்கிறவங்க அந்த வண்டி எடுக்கலாம். அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும்.
புது வண்டிக்கு நீங்க புது வண்டி இன்னைக்கு பாத்தீங்கன்னா பதினோரு லட்ச ரூபா பக்கம் வருதுன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்,
ஸோ அதுக்கு நீங்க டேரெக்டா உங்களுக்கு பாதிக்கு பாதியான ரேட்ல தான் இந்த வண்டி வந்து கொடுக்க போறா சொல்லிருக்காங்க. எந்த அளவுக்கு ரீசனபிளான ப்ரைஸா இருக்கும் அப்படிங்கிற எல்லாத்தையுமே நம்ம வந்து கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வீடியோ அப்படியே எண்டு வரைக்கும் பாருங்க. அப்படியே ஓவரால் டீடைல்ஸை இப்போ பார்க்கலாம். வண்டியோட ஃப்ரண்ட் சைடு லுக்கை பாருங்க. மஹிந்திராவில் பொலேரோ நம்பர் பாருங்க.
சில்வர்
நம்பர் இது எங்குள்ள நம்பர்னா
டிஎன் அறுபத்தொன்று அரியலூர்.
அரியலூர் வண்டி.
சாரி அரியலூர்.
நாலு டயரோட கண்டிஷன் பாயிண்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லா இருக்கு வண்டி. இப்போ ஒரு சன்லைட் டைம்ல தான் இருக்கும். எப்படி அந்த ரிஃப்ளெக்ஷன் இருக்குன்னு சொல்லி பாருங்க. நல்லா பளபளன்னு இருக்கு. இன்ஜின் பொறுத்த அளவுக்கு எம்காக் இன்ஜின் வந்து உங்களுக்கு வந்து வரும். சைடு லுக்ல இருந்து வண்டியை பார்க்கும்போது அப்படியே கம்பீரமா தோரணையா இருக்குங்க. அந்த டோர் ஸ்டெப்புக்கா இருக்கட்டும், வண்டியை அந்த லுக்குக்கா இருக்கட்டும், அப்படியே ஜம்முன்னு இருக்கு. பின்னாடி பொறுத்த அளவுக்கு உங்களுக்கு பேக் பம்பர் இருக்கு, சென்சார்ஸ் வந்துடும். பேக் சைடு லுக்கும் அப்படியே பாருங்க.
Power plus.
Power plus முக்கியமா
ஆமாம், ஏசி நல்லா ஒர்க்கிங்கில் இருக்குது. பவர் ஸ்டீரிங் வந்துடும்.
ஏசி பவர் ஸ்டேரிங் வந்துடும்.
ஆமாம்
பேக் சைடில் உங்களுக்கு பேக் பம்பர் கொடுத்துருக்குறாங்க. ஸ்டெப்னி மட்டும் ஆவரேஜாக இருக்குண்ணா, அதனால அதை வச்சு அண்ணாட்டா ரேட்டை பேசிக்கலாம்.
ஆமாம், ஸ்டெப்னி ஆவரேஜாக தான் இருக்குது.
அதுக்காக உங்களுக்கு ஒரு சில டிப்ஸ் கொடுக்குறேன்.
நாலு டயர் புது டயர் போட்டிருக்கோம். அதை வச்சு நானும் பேசிக்கலாம்.
சரி, அவங்க பேசுவாங்க, இருந்தாலும் நேரில் வாங்க, நம்ம சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ்ன்னு சொல்லுங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக எல்லாருக்கும் கம்மி பண்ணி தான் கொடுக்கணும்.
கண்டிப்பா உள்ள இன்டீரியர் அப்படியே பார்த்துருவாங்க.
எக்ஸ்டீரியரை மட்டும் சொல்லக்கூடாது இல்லையா, இன்டீரியர் எவ்வளோ ஒர்த்தாக இருக்குன்னு காமிக்கணும்ல. இந்த ஒரிஜினாலிட்டி கம்பெனி வரும்போது இருக்கக்கூடிய அந்த ஸ்டிக்கர், அந்த ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்கு. ஃப்ரண்ட் டேஷ்போர்டோட வியூ பாருங்க. அறுபத்தி நாலாயிரம் அறுபத்தி நாலாயிரமும் கம்பெனி சர்வீஸ்ல அப்படியே இருக்குது. எக்ஸ்ட்ரா மியூசிக் சிஸ்டம் ஆட் பண்ணியிருக்காங்க. சீட் கவர்ஸ் அப்பியரன்ஸ் எல்லாமே பாருங்க எப்படி இருக்குன்னு. ஃப்ளோர் மேட் கட் மேட் வண்டியில கிடக்கு. பேக் சைடு வியூ பாருங்க. எந்த ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே இல்லைன்னா
வண்டி சூப்பராக இருக்கும்.
வண்டி தெளிவா இருக்கு. இன்னைக்கு மார்க்கெட்ல ஒரு பெஸ்ட் ப்ரைஸ் சொல்ல போறாப்ல. நம்ம சப்ஸ்கிரைபர் சொல்லுங்க, நேர்ல வாங்க, கண்டிப்பா பெஸ்டா பண்ணி கொடுக்கணும் இல்லைன்னா கொடுக்குறீங்க.
கண்டிப்பாக வண்டி குவாலிட்டிக்கு தகுந்தாலும் இருக்கும் ரேட்டு. ரேட்டு அதுக்கு தகுந்தாலும் பொருத்தமாக கரெக்டாக சொல்லுவோம்.
ரவீனா பொறுத்த அளவுக்கு மேக்ஸிமம் வண்டிகளை அவங்க எடுக்க எடுக்க பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் வந்து ஓரளவு குயிக்காக போயிடும் அவங்களோட ஷாப். நம்ம தனியாக எடுக்கிறதுக்கான காரணமே அதுதான். மேக்ஸிமம் வர வண்டிகளை தனித்தனியாகவே அவங்க வந்து இது பண்ண சொல்லிடுவாங்க. இப்போ இந்த வண்டிக்கான ரேட்னா
சிங்கிள் வீடியோவை சொல்லிட்டோம்னா எல்லா தகவலுமே ஃபுல்லாகவே இதுலேயே சொல்லிடலாம். மறுபடியும் சொல்கிறேன், டீசல் வேரியண்ட்டு ரெண்டாயிரத்தி பதினேழு கடைசி பதினெட்டில் நம்பர் வாங்கியிருக்காங்க. அறுபத்தி நாலாயிரம் kilometre company service, single owner தான்.
சரி சரி ரேட்னா
ரேட்டு பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்தி இருபத்தாயிரம் ரூபா.
ஏழு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் சொல்லியிருக்காங்க.
இருபத்தாயிரம்
இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. கண்டிப்பாக நம்ம சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ் சொல்லுங்க.
கண்டிப்பாக கம்மி, நேரில் வாங்க, கம்மி பண்ணி தரேன்.
ஃபைனான்ஸ்னா
ஃபினான்ஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்துக்கு மேலே ஆறு லட்சம் வரை என்னால் ஃபினான்ஸ் பண்ணி கொடுத்துட முடியும். ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக.
இன்னைக்கு மார்க்கெட்ல ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலு வச்சுக்கிட்டு பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு லட்ச ரூபா வேணும், அஞ்சு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா வேணும்னு போயிட்டு இருக்கு.
ஆ அஞ்சு. ஆமாம்,
ஆனா இவங்க ரெண்டாயிரத்தி பதினேழும் பதினெட்டுமா இருக்கு. அதுவும் ஒரே ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. ஸோ வண்டியை மிஸ் பண்ணாதீங்க. எம்காக் இன்ஜின் வேற, வண்டியை மிஸ் பண்ணாதீங்க. நேரில் வந்து பாருங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா ரேட்டை கண்டிப்பாக கம்மி பண்ணி வந்து வாங்கிக்கலாம். ஸோ நம்ம ஜெயமாருதி ஆட்டோ கன்சல்டன்சி ஷோரூமுடைய Contact நம்பர்லாம் உங்களுக்கு வந்து ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு தரமான கார் அப்டேட்டில் சந்திப்போம். நன்றி.
நன்றி.